Govinda Govinda Govinda. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றிதான் ஜெயிக்கக்கூடாது என்று சொன்னேனே தவிர உன்னை ஏமாற்றியவர்களை ஜெயிக்காமல் விட்டுவிடு என்று நான் சொல்லவில்லைதானே? ஆம், நீ யாரால் ஏமாற்றப்பட்டாயோ, யார் உன்னை ஏமாற்றி உனக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களை ஜெயிக்காமல் அவர்கள் கண்முன்னால் நீ வாழ்ந்து காட்டாமல் இருக்கவே கூடாது என் தங்கமே. அவர்கள் கண்முன்னால் உயர்வான சிறப்பான சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை சிரித்துக்கொண்டே நீ வாழ்ந்து காட்டத்தான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கைகளில் நான் கொடுக்கப் போகின்றேன். நான் முழுவதுமாக சொல்லி முடிப்பதை கேட்டு முடித்த பிறகு உன்னுடைய மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து கொண்டு பழகினாலே ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம் அல்லவா? யார் மீதும் நீ அதிக நம்பிக்கை வைக்க வேண்டாம். Perumal இப்படி சொல்கின்றேனே என்று நினைக்காதே. எல்லாம் மாறிவிட்டது. கலியுக காலமான இதில் யாரை எதற்காக எப்போது நம்பலாம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு எல்லோரும் சூழ்நிலை கைதியாக சுயநலவாதியாக மாறிவிட்டார்கள். அப்படியே நீ மனிதர்களுடன் பழகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் உன்னுடைய நம்பிக்கைக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு பழகு. ஏனென்றால் மனிதர்களாக இருந்து கொண்டு மற்றவர்களிடம் பேசாமல் பழகாமல் இருக்க முடியாதுதான். எல்லோரிடமும் நித்தமும் பேசித்தான் ஆக வேண்டும். எல்லோரது முகங்களையும் பார்த்துதான் ஆக வேண்டும். ஒருவருக்கொருவர் சார்ந்து இருப்பது போலத்தானே மனித வாழ்க்கை இருக்கின்றது. அதனால் தான் சொல்கின்றேன், யாரிடம் பழகினாலும் யார் மீது நம்பிக்கை வைத்தாலும் அவர்கள் அந்த நம்பிக்கைக்கு உறுதியானவர்களா என்பதை முழுவதுமாக அறிந்து கொண்டு நம்பிக்கை வை. அமைதியாக நீ இருந்தால் எல்லோர் இதயங்களையும் எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் செல்லமே. நீ எதிரிகளையும் துரோகங்களையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மைக்குதான். உன்னை எதிர்க்க எவருமே இல்லையெனில் உன்னுடைய பலம் என்னவென்று உனக்கு எப்படி தெரியும்? எதிரிகளை எதிரே வை, துரோகிகளை தூரமாக வைத்துக்கொள். எதிரியை எதிரே வைத்துக் கொண்டால்தான் நீ அவர்கள் கண்முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் வந்து நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை மிக சிறப்பானதாக வாழ்வாய். எதையும் பேசும் முன்பாக கவனமாக மனதிற்குள் யோசித்துக் கொண்டே பேசு. பேசிய பிறகு வருத்தப்படுவதால் பலனில்லைதானே? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவங்களும் நித்தமும் ஏதாவது ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை மறக்காமல் மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்வதுதான் உன்னுடைய வேலை. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உன்னுடைய உண்மையான வெற்றிக்கான வழி என்பதை மனதிற்குள் வைத்துக் கொண்டு எப்போது நீ தவறு செய்தாலும் அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கும் என்று எதுவுமே எழுதப்படவில்லை. சில பேர் சீர்குலைக்கும் எண்ணத்தோடு, மற்றவர்களுக்கு கெட்டது நினைக்கும் எண்ணத்தோடும் யோசனையோடும் அதே சிந்தனையோடுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்படி எல்லோருக்குமே எல்லாவற்றையும் கொடுக்க முடியும்? சிலரின் கெட்ட எண்ணங்களே அவர்களுக்கு நல்லதை நடக்க விடாமல் தடுக்கும் அணையாக இருக்கின்றது. நீ அப்படி இருக்க வேண்டாம். எப்போதும் எல்லோருக்கும் நல்லதையே நினை. யார் உனக்கு தீமையே செய்தாலும் கெட்டதை நினைத்தாலும் கூட நீ அவர்களுக்கும் நன்மை செய்ய பழகு. முடியவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்காதே. வாழ்க்கை பயணத்தில் நித்தமும் உனக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்களையெல்லாம் சிறப்பாக கற்றுக்கொண்டு அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையை மேலெடுத்து செல்ல பழகு. உனக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டும்தானே உன்னை பற்றி தெரியும். உன்னை எங்கே அடித்தால் வலிக்கும், உன்னுடைய பலவீனம் என்ன என்று. ஆகையால் நெருக்கமாக இருக்கும் மனிதர்களோடு மிகவும் கவனமாக இரு. உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் எல்லாவற்றையும் எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டாம் என்றெல்லாமே. வாழ்க்கை என்பது சூரியன் கிடையாது. எப்போதுமே தினமும் காலையில் வந்து பிரகாசித்துக் கொண்டே இருப்பதற்கு. அது நிலவை போன்றதுதான். வாழ்வில் வளர்பிறையும் இருக்கும், தேய்பிறையும் இருக்கும். ஒரு நாள் வாழ்க்கை அஸ்தமித்தும் போகும். எல்லாவற்றையும் கடந்தும் அனுபவித்தும் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பதுதான் பெரிய திறமை என்று உனக்கு தெரியுமா? எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பதை விட ஒரு நாள் பேசாமல் தான் இருந்து பாரேன், பல அற்புதங்கள் உன்னுடைய கண்முன்னே நிகழ்வதை உன்னால் உணர முடியும். உன்னுடைய எண்ணத்தை தினம் தினம் கவனிக்க பழகு. தினம் தினம் உன்னுடைய மனதில் எழும் உயரிய சிந்தனைகளையும் தனித்துவமான எண்ணங்களையும் செயலாற்ற முடியுமா என்று யோசனை செய். உன்னுடைய எண்ணமும் உயரிய குணங்களும் தான் உன்னுடைய சொல்லையும் செயலையும் உருவாக்குகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் உயரிய விஷயங்களை நினைக்க பழகு. உயரிய விஷயங்களையே செய்ய பழகு. அனைத்தும் உயர்வனவாகவே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லதை சொல்வதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான தேடுதலை நிறைவேற்றிக் கொடுத்து உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ தேடிய விஷயங்கள் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் தானாகவே உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னை சுற்றி இருக்கும் ஒரு உறவை உன்னிடம் இருந்து சூழ்ச்சி செய்து பிரித்து செல்ல நினைக்கும் அவர்கள் அதற்கு உண்டான தண்டனை மிகப்பெரிய அளவில் பெறத்தான் போகிறார்கள். உனக்கு சூழ்ச்சி செய்து உன்னை தவறாக கஷ்டப்படுத்தி அவர்கள் மேலே உயர்ந்து விட முடியும் என்று நினைத்தாலும் அதற்கு உண்டான தண்டனையை அவர்களுக்கு நான் கொடுக்கத்தான் போகின்றேன். யார் உன்னை எந்த அளவில் வேதனைப்படுத்தினாலும் சரி, அதற்கு உண்டான தண்டனையையும் அதற்கு உண்டான பரிசையும் அவர்கள் நிச்சயம் பெறத்தான் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நான் சும்மா விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. மனம் நொந்து வருத்தத்தோடு வேதனையோடு என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது, நான் வாழ்வில் முன்னேற்றம் அடையவே மாட்டேனா, என்னை நான்கு பேர் மதிக்கும்படி என்னுடைய வாழ்க்கை உயராதா, கஷ்டமும் துன்பமும் எப்போது என்னுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரும், என்னால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியவில்லை, தீர்வை கொண்டு வரவும் முடியவில்லை, யார் எனக்கு உதவி செய்வார்கள் என மன வருத்தத்தோடு இருக்கும் உன்னை பார்ப்பதற்கு நான் பலமுறை வந்து போகிறேன். ஆனால் நீ மன வருத்தத்தோடு இருப்பதாலும் கலங்கிய கண்களோடு இருப்பதாலும் அந்த கண்ணீரே நான் வருவதை உனக்கு மறைத்து காட்டிவிடுகின்றது. முதலில் கண்ணீரை துடைத்துவிட்டு வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பி. வந்தது போனது எதுவாக இருந்தாலும் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கானதையும் உன்னிடம் இருப்பதையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளேன் செல்லமே. சோம்பேறித்தனமாகவும் விளையாட்டாகவும் இருந்துவிட்டு நான் உனக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை தவறவிட்ட பிறகு அதன் பிறகு அழுது வருத்தப்படக்கூடாது. நான் உனக்கு கொடுத்ததை இருக்கும் போதே பத்திரமாக பயன்படுத்தி வாழ பழகு. உனக்கு சொந்தமான பொருளை ஒருவர் அநியாயமாக தட்டி பறித்து சென்றாலும் அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அப்பொருட்கள் வெகு நாட்கள் அவர்களிடம் இருக்காது என் செல்லமே. எப்படி வந்ததோ அப்படியே அவரை விட்டு விலகிவிடும். அதே போலத்தான் உனக்கு வருத்தத்தை கொடுத்து மனவேதனைக்கு உள்ளாக்கி உன்னிடமிருந்து யார் ஒருவர் எதை எடுத்தாரோ அதுவும் அவரை விட்டு பிரிந்து போகத்தான் போகின்றது. நீ இழந்தது வேறு வடிவில் உன்னிடம் வந்து சேரத்தான் போகின்றது. ஏனென்றால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய Perumal நல்லதையும் கெட்டதையும் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க மாட்டேன். நல்லது செய்ததற்கான பலனை நற்பலனாக உனக்கும், கெட்டது செய்தவர்களுக்கு உண்டான தண்டனையை தீமையாக அவர்களுக்கும் கொடுத்தே தீர்வேன். உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்கள் தான் உன்னை விட்டு விலகுமே தவிர உன்னை புரிந்து கொண்டதும் உனக்கானதும் உன்னுடைய வாழ்க்கைக்கு சொந்தமானதும் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. அன்பை உணர்வதும் மற்றவர்களுக்கு உணர்த்துவதும் தானே வாழ்க்கை. எப்போதும் அன்பை பெறுவதற்கு தயாராகவே இரு. அமைதியை தேடாதே. நீ அமைதியாகவே மாறிவிட்டால் எல்லாமே உனக்கான நிம்மதி நிறைந்த இன்பமாக மாறிவிடும். உன்னை பொறுத்தவரையிலும் இன்பமும் துன்பமும் எதுவென்று நான் சொல்லட்டுமா? நீ நினைத்தது நடந்தால் இன்பம் என்று சந்தோஷப்படுகின்றாய், நடக்காவிட்டால் துன்பம் என்று துவண்டு போகின்றாய். ஆக நடப்பது என்னவோ எழுதப்பட்டபடிதான் நடக்கின்றது. ஆனால் உன்னுடைய எதிர்பார்ப்பிற்கு ஏற்றாற் போலத்தானே இன்பமும் துன்பமும் உனக்கு கிடைக்கின்றது. ஆக எதிர்பார்ப்புதான் எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதை புரிந்து கொள்கின்றாயா? எதிர்பார்ப்பதை நிறுத்திவிடு. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் உனக்கு செய்வேன். நீ கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் கொடுக்க மாட்டேன் என்றெல்லாமே. நீ எதைத்தான் என்னிடம் எதிர்பார்த்தாலோ என்னதான் பிரம்மாண்டமாக கேட்டாலுமே கூட எது உனக்கு நல்லதோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். எது உன்னுடைய வாழ்க்கைக்கு சரியானதாக இருக்காதோ, பொருந்தாதோ, உனக்கு மனக்கஷ்டத்தை உண்டாக்கி உன்னிடம் இருந்து பிரிந்து செல்லுமோ அதை உனக்கு நான் தரமாட்டேன் என் செல்லமே. எப்போதுமே நல்லதையே நினைத்துக் கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்கின்ற நல்லுணர்வை மனதில் வைத்துக்கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உன்னை மாற்றிக்கொள். உன்னிடம் வீரம் உள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்ட பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் வீரம் என்பது உன்னை மட்டும்தான் காக்கும். ஆனால் நீ காட்டுகின்ற கருணையும் அன்பும் இரக்கமும் உன்னுடைய வருங்கால சந்ததிக்கே சேர்த்து பலனை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். தவறு செய்யும் போது மட்டும் யாரிடமும் ஆலோசனை கேட்க மாட்டேன் என்கின்றாய். ஆனால் தண்டனை கிடைத்துவிட்டால் ஐயோ நான் கஷ்டப்படுகின்றேனே, கவலைப்படுகின்றேனே என்று எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கின்றாய். மனிதர்களின் மனமே இப்படித்தானே இருக்கின்றது. துன்பம் உன்னுடைய தூய நண்பன் போலவும் இன்பம் என்பது உனக்கு விரோதி போலவும் எப்போதும் உன்னிடமிருந்து தூரமாகவே இருக்கின்றது என்று நினைக்காதே. விரைவில் நீ எதிர்பார்த்த இன்பத்தை பெறும்படி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷம் நிறைந்ததாக நான் மாற்றுகின்றேன். நம்பிக்கை.